Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளர் கொள்ளு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது கூட கல்லுப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த பருப்பு தாளித்து கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த தண்ணி எடுத்தால் நம்ம ரசம் வைப்போங்க. கொஞ்சமாக தான் பருப்பு ஆட் பண்ணிப்போம். கொள்ளு தண்ணியிலேயே நான் இந்த 2 தக்காளியை போட்டுக்கிறேன். போட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப இந்த சளி ரொம்ப பிடிச்சிருந்தாலும் சரி, தொண்டை கரகரப்புக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா கேட்குங்க இந்த ரசம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், விசில் வச்சிட்ருக்கேன் அந்த சைடில். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு என்னென்ன பார்க்கலாங்க செய்யலான்ட்டு. வெந்தயம் ஒரு 4 வெந்தயங்க, ரொம்ப நிறைய எடுத்துக்கூடாது, கசக்கும். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திங்கன்னா போதும். இது கூடவே மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நல்லா இது வறுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு செவந்து வந்தால் போதும், ரொம்ப வறுக்கணுன்ட்டு இல்லை. அந்த சீரகம் வெடித்து வருங்க, அந்த மாதிரி வந்தால் போதும். நமக்கு ஒரு மணம் வருங்க, அந்த மணம் கரெக்டாக வந்தால் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இது கூட நம்ம பூண்டு சேர்த்து இடித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இது வறுபட்டுருச்சு நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆனது உங்களுக்கே தெரியும். இது நல்லா பொடிச்சுங்க. இது கூட ஒரு பூண்டை தோலோடு போட்டு எடுத்துக்கலாங்க. வாங்க, இப்போ குக்கர் விசில் போயிடுச்சுங்க. நான் 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போது இந்த கொள்ளு தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி போதும் நமக்கு ரசம் வைக்க. பருப்பு கொஞ்சம் ஒரு கரண்டி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு மட்டும் நான் மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பருப்பை. இப்போ நம்ம அந்த கொள்ளு கூட வேக வச்ச தக்காளியும் ஒரே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் ஊற வச்சுட்டேங்க. அது ரெண்டையும் நல்லா இப்படி கரைச்சி எடுத்துக்கணும். கையிலேயே நல்லா கரைச்சிடணும். எந்த அளவுக்கு கரைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது கூட இப்போது நான் அந்த இடிச்ச வறுத்து அரைச்சோல்லங்க, இடிச்சோல்ல, அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். பாதி போட்டுக்கிறேன், பாதி தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இது கூட நம்ம இது மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொள்ளு பருப்பை நான் அரைச்சி போட்டுக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதுங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரி வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாங்க. வாங்க, இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இது பாத்திரம் காஞ்சதும் ஆயில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றுற போதும். ரொம்ப ஆயில் தேவையில்லைங்க இதுக்கு. இது டயட் இருக்கவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க அடிக்கடி. ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ் நல்லா ஆகுங்க இந்த கொள்ளு ரசத்துக்கு. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூடவே பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம், வரமிளகாய் ஒரு 2 வரமிளகாயும் 2 பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கருவேப்பிலை, நம்ம இடித்து வச்சிருக்க இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க போட்டு இப்போ நம்ம நல்லா வறுத்துட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கொள்ளு ரசத்தை ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த கொள்ளு ரசம். ரொம்ப வெயிட் லாஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. இது நல்லா ஒரு நொரக்கட்டி வரட்டுங்க, இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நொரக்கட்டி வருது. இது ஒரு நல்லா கொதிக்கணுங்க. கொள்ளு ரசத்தை பொறுத்தளவு கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். ஒரு 2 கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கொள்ளு ரசம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஒரு கொள்ளு ரசங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பை.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.
சூப்பரான ஒரு கொள்ளு ரசம் ரெடி.